ஜஸ் ஆன்கோ புற்றுநோய் சிறப்பு மையம் அமைச்சர் குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தார். ஜஸ் ஆன்கோ புற்றுநோய் பரிசோதனை மற்றும் சிகிச்சை மையம் தமிழ்நாட்டில் முதல் எக்ஸ்க்ளூசிவ் சென்டர் ஃபார் கீமோதெரபி எளிய மக்கள் பயன்பெறும் அளவில் சுகாதாரம் மற்றும் குடும்ப நலத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் குத்துவிளக்கேற்றி நிகழ்ச்சியினை தொடங்கி வைத்து புற்றுநோய் சிகிச்சையில் தமிழக அரசின் தொலைநோக்கு திட்டங்கள் குறித்து உரை நிகழ்த்தினார். மேலும் சிறப்பு விருந்தினராக பாராளுமன்ற உறுப்பினர் doctor Kanimozhi N V N Somu, சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் எழிலன் நாகநாதன், ஆயிரம் விளக்கு மேற்கு தொகுதி கவுன்சிலர் நே சிற்றரசு உள்ளிட்டோர் கலந்து கொண்டு சிறப்பு செய்தனர். எஸ்ஆர்எம் குழுமத்தின் தலைவர் ரவி பச்சமுத்து, கேலக்ஸி ஹெல்த் இன்சூரன்ஸ் தலைவர் டாக்டர் பிரகாஷ் டே கேர் கீமோதெரபியின் முக்கியத்துவம் மற்றும் சிகிச்சைகள் குறித்து விளக்கினார். பல்வேறு மருத்துவர்களும் புற்றுநோயின் பல்வேறு படிநிலைகள் மற்றும் இதில் ஜஸ் ஆன்கோவின் பங்களிப்பு குறித்து விளக்கினர். மேலும் பத்திரிகையாளர் சந்திப்பில் ஆரம்ப நிலை புற்றுநோய் சிகிச்சை குறித்தும் நடுத்தர மக்களின் தேவை பற்றியும் தமிழ்நாடு முழுவதும் உள்ள கிராமங்களில் உள்ள கடைக்கோடி மனிதனுக்கும் விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என்பதே ஜஸ் ஆன்கோவின் நோக்கமாகும். இது பற்றி doctor Ezhilan Naganathan M L A, doctor Kanimozhi N V N Somu மற்றும் டாக்டர் விஜயலட்சுமி பாலகிருஷ்ணன் ஆகியோர் விளக்கம் அளித்தனர்.